கருவாடும் கத்தரிக்காயும் போட்டு செய்த பால் கறி ரெடி. இப்போ நான் எண்ணெய் இல்லாமல் ஒரு கருவாடும் கத்தரிக்காயும் போட்டு ஒரு கறி வச்சுக்கொள்கிறேன். அதுக்கு கத்தரிக்காய், சின்ன வெங்காயம், உள்ளி, இஞ்சி, மிளகு, சின்ன சீரகம் போட்டு ஒரு கூட்டு வச்சிருக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு கொதிக்க விட்டு மல்லியில் கருவேப்பிலை போட்டு நாங்கள் கருவாடு என்னோட கருவாடு இருந்தது, அந்த கருவாடை வச்சு ஒரு பால் கறி தான் வைக்க போகிறேன். எனக்கு ஆஸ்மா வந்து இருமி இருமி வயிறெல்லாம் புண்ணாக நொந்தது. அப்போ ஒரு பால் கறி வச்சு இந்த வயிற்று புண்ணை ஆற்ற வேணும். அதுக்கு கருவாடு தான் நல்லது. அப்போ கருவாட்டு கறி வைக்க போகிறேன். உப்பு போட்டுக்கொள்கிறேன். எல்லாம் அவிஞ்சவுடன் தேங்காய் பால் கிரீம் கொஞ்சம் விட்டு இறக்கி கொள்ளலாம். இப்போ பாருங்க மக்களே, கருவாடெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. கொஞ்சம் கத்தரிக்காயும் அவிஞ்சிட்டுது. நல்லா உள்ளி மிளகு சீரகம் குத்தி போட்டேன் நான். இந்த வயிற்று புண்ணே ஆத்தம். கொஞ்சமாக மல்லியில் தூவி கொள்கிறேன். இதோட தேங்காய் பால் கிரீம் போட்டுக்கொள்கிறேன். சூப்பராக உள்ளி மிளகு சீரகம் குத்தினா கருவாட்டு பால் கறி ரெடி. நீங்கள் நல்ல இருமல் சளி பிடிச்சா இப்படி உள்ளி மிளகு சீரகம் குத்தி ஒரு கருவாடும் கத்திரிக்காய், கருவாடும் முருங்கைக்காய் போட்டு கறி வச்சு சாப்பிடலாம். சாப்பிட்டா அந்த வயிற்று புண்ணே ஆற்றும். இது வந்து எங்களுடைய அம்மா தான் எனக்கு சொல்லி தந்தவ.